சென்னை மாநகர போக்குவரத்து கழகத்துல தனியார் நிறுவனம் மூலமா ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்களை வேலைக்கு எடுத்திருக்கிறாங்கப்பா. இது ஆரம்பத்திலேயே அதிமுகவோட தொழிற்சங்கமான அண்ணா தொழிற்சங்க பேரவை கடுமையா எதிர்த்தது. இது தொழிலாளர் விரோத செயல்னு கண்டிச்சாங்க. அதையெல்லாம் மீறி தான் தனியாருக்கு தாரை வார்த்து கொடுத்தது இந்த திமுக கும்பல். இப்ப அந்த தனியார் கம்பெனி ஒப்பந்த ஊழியர்களுக்கு ஒழுங்கா சம்பளம் போட மாட்டேங்காங்க. போன மாச சம்பளத்தையே இன்னும் கொடுக்கலையாம். அதனால அந்த ஊழியர்கள் இன்னைக்கு பல பேர் வேலைக்கு வரல பாத்துக்குங்க. அவங்க வேலைக்கு வராததால ஐநூறு பஸ் வரைக்கும் ஓடல. இதனால பாதிக்கப்பட்டது யாரு அப்படின்னா அன்றாட வேலைக்கு ஓடுற சாமானிய மக்கள் தான். வேலைக்கு வந்தவங்களுக்கு கூலி கொடுக்க முடியாத நிலைமையில போக்குவரத்து கழகம் இருக்கு. இதை விட கொடுமை, டோல்கேட்டுக்கு காசு கட்டலையாம். விழுப்புரம் பக்கம் இருக்கிற ஒரு டோல்கேட்ல கவர்மெண்ட் பஸ்ஸையெல்லாம் பிடிச்சு வச்சுட்டாங்க. அங்க ஒரு பெரிய சண்டையே நடந்தது. போக்குவரத்து கழகம் இப்படி சீரழிஞ்சு கிடக்கு. ஆனா ஜனங்களை ஏமாத்த சில பஸ்ஸுகளை வாங்கிட்டு VOLVO BUSனு விளம்பரம் பண்ணிக்கிட்டு இருக்கு இந்த திமுக கும்பல். திமுக கும்பல் மட்டுமா, ஊடக உடன்பிறப்புகளும் பஸ்ஸில் சீட்டு எப்படி இருக்கு, லைட்டு எப்படி இருக்குன்னு விளம்பரம் பண்ணுதாங்க. இந்த கொடுமையெல்லாம் யாராச்சும் பேசுதாங்களா? பேச மாட்டாங்க. நாம தாங்க பேசணும்.